ஆள் அட இது நம்மளோட டம்மி பீசாவுல இருக்கு அப்ப கேம இங்க இருந்து ஆரம்பிச்சிர வேண்டியதா நந்தி ஹரிசி மண்டி ஹலோ மிஸ்டர் நந்தி ஏமே நந்தி இல்லையா பின்னே தொந்தியா தொந்தி இல்லையா யோ நந்தி வேணா இல்லன்னு சொல்லு தொந்தி வச்சிட்டே இல்லங்கற அட தொட வரைக்கும் தொங்குற தொந்தி இங்க இருக்குதுயா நந்தியே மேல இல்ல எனக்கு கொலசாயே மேல ஆமா நீ பேசும்போது உடம்பல ஓவரா இருக்கே இது சுகர் இருக்கா தம்பி எப்படி கரெக்ட்டா கண்டுபிடிச்சீங்க

ஒவ்வொரு மூட்டைக்கும் ஒவ்வொரு கிலோ சாம்பிளா தம்பி சாம்பிள்லாம் ஒரு பேப்பர்ல கட்டி தருவாங்க நீங்க கிலோ கணக்கில் கேட்கறீங்களே பேப்பர்ல கட்டி தருக்குதுன்னா உபதியா இருநூத்தி ஐம்பது மூட்டை வாங்குறா ஒவ்வொரு மூட்டைக்கும் ஒவ்வொரு அரிசி சாமி கொஞ்சம் பேர் மணி அஞ்சாறு கடை விட்டு வந்து மாதிரி முத்தி சரிப்பாங்க வாங்க தம்பி கோச்சிக்காதீங்க தம்பி வேணா ஒரு கை போட்டு தரவா ஒரு கையா சரி உனக்கு வேணா எனக்கு வேணாம் ரெண்டு கையா போட்டு ரெண்டு கையா

அப்புறம் இந்த சாமியில போற எங்க மால்கிட்ட காட்டுறாங்க அவருக்கு பிடிச்ச போச்சுன்னா லாரி அனுப்பிடுறேன் விட்றேன் குழந்தை வாங்கிட்டு லோன் எடுத்து ஓகே அப்போ முதலாளி நீ இல்லையா முதலாளி யாருக்குதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அநேகமா அநேமா இன்னலிருந்து ஆயிடும்னு நினைக்கிறேன் தம்பி என்ன நல்லா இருக்கு நல்லா இருக்கு ஒரு விஸ்டிங் கார்டு முதலாளியோட குடுத்துட்டு விஸ்டிங் கார்டு வருமா ஓஹோ ஆமா அது என்ன அரிசி அது பிரியாணி அரிசி அத அப்புறமா வாங்கிக்கிறேன் இந்த கால பத்திரமா பார்த்துட்டு அப்பப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கோங்க அடிச்சு அப்புறம் பச்சை சத்தம் பாத்து அரிசி கட்சி நான் அரிசி ஓகே நல்ல மொய் இதாகத்தான் இருப்பாம்மானு இருக்கு நம்மгали அடிக்கு போட்டலயே அப்பா என்ன வேيلடா அடிக்கிற வேலக்கு மஞ்சத்னையா புரியாம நிச்சிருக்கு எல நீ எவ்ளோவுக்கு 5 ரூபாயா தான் இருக்கு அவ என்ன விலை சொல்லி பீதி கிளப்பறான் தெரியலயா அவன் என்ன விலை சொன்னா நமக்கு என்ன நம்ம வேலக்கு அவன கொண்டு வந்துருவாடா தம்பி ஏடா தம்பி ஏய் தாரியா தம்பி வேறம்பேத்திக்குலாம் பேர்காலம் நடந்துக்கிட்டிருக்கு ஏணிய போய் தம்பி தொம்பி நிக்கிட்டு எடு சீவுனனா ஹிரியா ஹிரியா அதுக்கே ஆரவாரம் தூக்குற எல நீ சூடா இருந்தன்னா வரவி கூட்டு எப்படி சரி பண்ணிகி

ஏலேக்கே மம தென்னன் தோப்பு பப்ப பப்ப பத்தல குண்டு வாடிப்பட்டிரோடு வாணியம்பாடி தருவு சென்னை 13 சேலம் 21 அநறதா கேட்டா ஏலட்ட டிஸ்ட்ரிக்ட் பேரை சொல்கிறானே?

ஏண்டா தீபாளி துப்பாக்கி கரெக்டா பயந்துரும் நாங்க என்னது தீபாளி துப்பாக்கியா என்ன யா இது நிஜ துப்பாக்கியா யோ இந்த துப்பாக்கியில சுட்டு புடுங்குற அளவுக்கு எங்கட்ட பெருசா எது இல்லையா 10 லட்சம் தென்னா பிச்சக்காரனுக்கு மோதரம் போறது மத்தல குண்டு ஜெமீன் மேட்டர்லாம் கேட்டு தான் பண்ணிருக்கோம் அட லூசு பைல்களா 10 ரூபாய் எல்லாம் நீ ஓசில குடிக்குற காண்டி 10 பக்க வசனம் பேசி ஏமாத்தி குடிச்சி வர்றேன் அத நம்பி ரவுண்ட் அப் பண்றீங்க வெக்கமா இல்ல உங்களுக்கு எல்லாம் அப்புறம் பண்ணக்கில்லன்னு சொல்ல ஒரு தின்ன கூட கலையறாங்க அம்மா சத்தியமா எங்க திரும்ப

ஹப்பா தற்பத மல்ல மல்ல தற்பத மங்கங்கங்க எதா மல்ல சர் மல்ல வச்சு உள்ள போ என்ன தோசையா சுடு விட்டு இருந்தது ஆறு குண்டு ஒன்னு மேல சுடாச்சு அஞ்சு சடையில சுடாச்சு ஆறு காலி நகருயா

கத்தியும்ப என்ன <laughs> <Mechanics> <dragon collisions>

நீதான் எனக்கு உம்மா குடுத்தவ ஐயோ அது கொடுத்த உம்மா அல்லங்க குழந்தை கொடுத்த உமா உங்களுக்கு நினைச்ச நினைச்சு ஏன் ஃபீல் பண்றீங்க ஃபீல் பண்றடா அப்படியே விட்டேன்னே தெரியும் ஆமா மெட்ராஸ்ல பிச்சை எடுக்கிற பிச்சைக்கார பசங்களெல்லாம் கடைக்கு வேலைக்கு சேர்த்து விட்டு அவங்க முத மாசம் சம்பளத்தை நீ பிச்சை எடுக்கிறியாமே முழு சம்பளத்தையும் அது போய் சின்னமா இருக்கும் சரி அந்த மூணு அவங்க என்னப்பா சரவணே நெத்திலி சொதப்பல் அந்த மூணு பசங்களை நீ தானே வேலைக்கு சேர்த்த ஆமா நான் தான் நான் தான் அதுல ஒருத்தன் பவானியோட பொண்ணை இழுத்துக்கிட்டு ஓடி போயிட்டானா ஐயோ பவானி பொண்ணு கூட்டிட்டு ஓடிட்டானா என்னடி நான் உன்னை கூட்டி வந்த மாதிரி இருக்கு இதெல்லாம் தேவை என்ன ரொமான்ஸ் சும்மா ஒரு சின்ன டுமான் சும்மா இப்போ அந்த மூணு பசங்களோட பேரு டீடைல் ஊரு சொந்த பந்தம் எல்லா விவரமும் எனக்கு இப்ப வந்து ஆகணும் அப்படியா சொல்லிடுறமா அதாவது அவனுக்கு ஊரு வந்து தூத்துக்குடி பக்கத்துல ஏதோ ஆறு மணி மேடம் ஆறுமுக நேரி அவங்க சொந்தம் பந்தம் எல்லாம் அங்கதான் இருக்காங்க மேடம் நீங்க அங்க போய் விசாரிச்சீங்கன்னா தகவல் கிடைக்கும் ஆமா நீ யாரு இவ ஒய்ப்புங்க அந்த ஆள் சொல்றது உண்மையா ஆமாங்க இவர்தான் என் ஹஸ்பண்ட் சரி நம்புறேன் இத பார் நீ சொல்ற அட்ரஸ்ல போய் பாப்பேன் அங்க ஏதாவது தப்பா இருந்துச்சு மவனே உன ஸ்டேஷனுக்கு கூட்டி போய் மிதிக்கிற மீதில எல்லாம் பிடுங்கிக்கோ யோ இந்த ஆளை ஃபாலோ பண்ணிக்கோ ஓகே மேடம்

திரிக்குது அடாடா டடாடா மெட்ராஸில் இந்த கேப்ல இதெல்லாம் நடக்குதா ரூம்பே போட வரலாம் போல் இருக்கே மாடசாமி இன்ன நீ மனு விட்டையாவே நினைக்குது என்ன உன்னை குழக்கட்டேன்னு நினச்சிருவாடா வழியேக்க வந்த வாழைப்பழத்தை தோளோட நசுக்கினு முழுங்கு இன்னைக்கு சாம்பில் பார்க்காத ஃபுல் பர்ச்சேஸே பண்ணிடுது நல்ல இன்னப்பிள்ளைய இருக்காளே எதுக்கு ஒரு தூரம் கேட்டுக்கிறோம் ஐயோ கூப்பிட்டுட்டே இருக்காளே யச்சுமி வரவா வாங்க வர சொல்லிட்டா வர சொல்லிட்டா முதல்ல கிளம்ப முடியும் ரோஹினி ரோஹினி

இந்த ஊர் சேஃப்டி தானே ஏ ரம்யா உங்க அப்பா தலையில நின்னாலும் இந்த ஊரை கண்டுபிடிக்க முடியாது உங்க சித்தப்பா வீடு எங்கட இருக்கு அங்கதாம்ல போறோம் அண்ணா முத்தாராமன் கோயில் திரு போனோம் எவ்வளவு அண்ணா கேக்குறீங்க நூறு ரூபா கூட நூறு ரூபாவா அண்ணா வர ஏறுங்களே அண்ணா நேரா போய் திரும்புங்கண்ணா இருபது வருஷமா ஆட்டோ ஓட்டுறோம் எங்களுக்கு தெரியும் சம்சாரம் என்பது வீணை சந்தோஷம் என்பது ராக் என்ன சொடலை மாதிரி தெரியுது ஏ வண்டி நிப்பாட்டுறா ஏல சொடலை

எப்படி இருக்க பாட்டி காடு வா வாங்குது வீடு போ போங்குது உன் கல்யாண வரல இருப்பனா தெரியல அதெல்லாம் போக மாட்டேன் என் கல்யாணத்த பக்கமும் போவியா சித்தி எப்படி இருக்கீயே ஆ நல்லதா இருக்க அதான் வந்துட்டீல ரஞ்சிதா பிள்ளைகள்லாம் வந்திருக்கு ஏதாவது செஞ்சு கொடு இங்க என்னமோ கொட்டி வச்ச மாதிரி பேசுறீ வீட்டை சுத்தி களிமண் தான் கிடக்குது அதுல வேணா ஆப்பன் சுட்டு போட்டா வேணா நானே போய் வாங்கிட்டு வந்துறேன்

வா அம்மா அந்த அக்கா கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்கல்ல போயிட்டு வா என்னக்கா வேண்கா அம்மா திட்டுவாங்க அம்மா கிட்ட சொடல் என்ன வாங்கி கொடுத்தாங்க இதெல்லாம் எதுக்கு வாங்கிட்டு வர நான் வேணான்னு சொன்ன அந்த அக்கா சரி அங்க வை

தூக்குது அதாவது இருபது நாற்பது தோசை ஒரு முப்பத்தாறு பொங்கல் ஒரு இருபது பல்கா கட்டி கொண்டு கொண்டு வா வீட்டுக்கு போய் பொண்டாட்டியும் மூளை உட்காந்து கட்டு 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 கட்டி கொடுக்கிறேன் இடத்துல வலிக்கும்டா சொல்றது திடீர்னு பாப்பா போலீஸாய் உட்கார்ந்துருக்கு ஏய் என்ன பாத்தா பாப்பா மாதிரியா தெரியுது உனக்கு இல்லங்க இங்கே இருக்கலன்னு ஒரு யூனிஃபார்ம் போட்டுருக்கற போலீஸ் ஆபீஸரை பாத்து எவ்ளோ தைரியம் என்ன உம்மா கொடுப்பா நீயோ கூட நான் உங்களுக்கு குடுக்கலங்க அந்த பாப்பா குடுத்துங்க பொய்யா சொல்ற நீ போதும்மா போதுமா போதும் தபார் ஹோட்டலுங்கறதுனால தான் உன்ன உயிரோட விட வெளிய வர நீ தின்னதா நான் வெளிய எடுக்கிற வெளிய வரையா அவுட் ஆயிடுச்சு <laughs> <laughs> <laughs>

ஏ கருப்பா இருக்கன வே கடிக்காதேன்னு நினைச்சு சொன்னேன் கருப்பா இருக்கவன கடிக்காதா அது எப்படி சொன்னா அது சிரிக்கி முறை கிறுக்கி நாய்க்கு கரிதாண்டி முக்கியம் கரும்பு சோப்பா முக்கியம் வீட்டுல சிறுக்கி ஓ பொழுதுபோக்கு நான்தான் கிடைச்சனா உன்னை செஞ்சு டேட்டா என்ன வரன்னு பேசாதேடா அந்த முக்குல மொட்டை விட்டு ஆகிட்டு இருக்கான் அவன்கிட்ட சுத்தி புடிச்சு போறோம் கடிச்சு போடா

மூளை குழம்பே விசமூசு எழுத்தி குத்தி கழுந்துடுவேன் விச ஊசி டேய் ஒன்னை பார்த்தா எனக்கு ஒருஜின டாக்டர் மாதிரியே தெரிலடா ஏதோ எமே மத்தியில் வந்த மாதிரியே தெரியுது இவனுக்கு நாய் எவ்வளவோ தெவலபோல்ருக்கு ஐயோ பேசாம இங்கே இரு எரில வராது ஹாரி மூச் இந்த குரல் அந்த கிளவியோட குரல் மாதிரில இருக்கு உம் போய் பா சத்தம் போடா ஏடா நானா வந்து கேட்டத கமிஷன் போடுப்பியா அது கல்ல மெதுவா அதே கல்ல குத்துடுமா இங்க இங்க இவன் கிட்ட பாரு பேர நாய் கடிச்சு அனுப்பி இருக்கான் 22 பேருக்கு தான் கம்சன் குடுத்து இருக்கா எட்டு பேருக்கு எப்ப தர போற கம்சனா என்ன சொல்றா இப்போ கூட மாட சாமி ஒரு அனுப்பி 20 ரூபாய் வரட்டனே ஆடி கேக்க கம்சனா ஆடி பாவி மவளே அது ஓனாயா

தலையை இழுத்து வர்ற வழியிலே ஒரு கோயில வச்சு தலையை கட்டி குடுத்தர நடத்த கூட ஒரு வீடு இல்லாம இந்த இந்த கடையிலேயே வச்சு குடுத்துறேன் நடத்திட்டு இருக்காரு மல்லியா நான் குடுத்து விட்டாச்சு பூரா வந்துருச்சா அப்படியே சாமியில அரிசி எல்லா கடையிலும் சமத்தா வாங்கியாச்சு இனிமேலு சாமி போய் கேட்டோம்னா என்னையே சாமிக்கு பாத்துருவாங்க ஆகையனால இருக்கிற அரிசியை வச்சு பெரிய கடையாக்கி அதை டெவலப் பண்ணி ஹோல்சேல் வியாபாரி ஆகி உங்கப்பே அரிசி மண்டியோட பெரிய மண்டி ஆக்குறதா வண்டியா இரு லட்சியம் அட வாங்கண்ணே அட வாங்கண்ணே என்னென்ன வேணும் ஒரு இரநூறு தும்ப போட்ட அரிசி வராது மூட்டையா அவங்க எப்ப வேணும் இப்போ வேண்டான அடுத்த மாசம் அடுத்த மாசம் அவங்க அப்ப இப்போ என்னட வேணும் இப்போ எல்லா அரிசிலையும் ஒவ்வொரு கிலோ சாம்பல் வேணும்